அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது KOLATHUR Kadappa road, Mookambigai நகர் ஜங்ஷனில் நாம் இருக்கின்றோம். இங்கிருந்து மிக மிக அருகில் இடம் விற்பனை. 24க்கு 50, 1200 ஸ்கொயர் ஃபீட், ஈஸ்ட் ஃபேஸிங், 24 அடி ரோடு. ஒரு சதுரடி விலை 5500 ரூபாய். வாடிக்கையாளர்களே, இந்த ரோட்டிலிருந்து மிக அருகில் இடம் விற்பனை. வாங்க, மெயின் ரோடு மற்றும் இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES.
அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது KOLATHUR Kadappa ரோட்டில் நாம் இருக்கின்றோம். மூகாம்பிகை நகர் ஜங்ஷனில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இங்கிருந்து மிக மிக அருகில் இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, மூகாம்பிகை நகர் ஜங்ஷனில் புதிய லேண்ட்மார்க்காக உள்ள இந்த பார்க், சில்ட்ரன்ஸ் பார்க் மற்றும் நடைப்பயிற்சி ட்ரக், வாக்கிங் ட்ரக் மற்றும் குளம் இந்த இடத்தில் லேண்ட்மார்க்காக இருக்கின்றது. இங்கிருந்து மிக அருகில் 24க்கு 50, 1200 ஸ்கொயர் ஃபீட் 2 பிளாட்டுகள் உள்ளன. விலை 5500 ரூபாய். 24 அடி road, CMDA approval, east facing. வாடிக்கையாளர்களே, மிக அருமையான சைஸ். வாங்க, இடத்தை பார்க்கலாம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, 24 அடி ரோட்டில் இடம் விற்பனை. இந்த இடம் அருகிலுள்ள வீடுகள்.
அன்பான வாடிக்கையாளர்களே, 24 அடி ரோட்டில் இந்த இடம் விற்பனை. 24 அடி அகலம், 50 அடி நீளம், 1200 ஸ்கொயர் ஃபீட். மொத்தம் 2 பிளாட்டுகள் உள்ளன. 24க்கு 50 2 பிளாட்டுகள் உள்ளன. East facing CMDA approval. East facing CMDA approval. ஒரு சதுரடி விலை 5500 ரூபாய் மட்டுமே. வாடிக்கையாளர்களே, மிக மிக அருமையான இடம். ரோடு 24 அடி ரோடு. பிளாட்டின் அளவும் 24 அடி அகலம், 50 அடி நீளம். வாடிக்கையாளர்களே, மிக மிக அருமையான இடம். அன்புடன் அழைக்கின்ற SAFA PROPERTIES. மிக விரைவாக அவர்களுக்கே முன்னுரிமை வழங்கப்படும்.